மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த அல்லிவிளாகம், காத்திருப்பு, செம்பதனிருப்பு, நடராஜ பிள்ளைச்சாவடி, கருவி, ராதாநல்லூர் உள்ளிட்ட கிராமங்களில் இருநூறு ஏக்கர் செங்கரும்பு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகை நெருங்கும் நிலையில் நன்றாக விளைந்த கரும்புகளை நல்ல விலைக்கு விற்கலாம் என விவசாயிகள் மகிழ்ச்சியில் இருந்தனர். இன்னும் பதினைந்து முதல் இருபது தினங்களில் அறுவடைக்கு தயாரான கரும்புகளில் தற்போது காட்டுப்பன்றிகளின் தாக்கத்தால் செங்கரும்பு விவசாயிகள் வேதனையில் ஆழ்ந்துள்ளனர். இரவு நேரங்களில் கரும்பு வயல்களில் கூட்டம் கூட்டமாக உட்புகும் காட்டுப்பன்றிகள் கரும்புகளை வேரோடு கடித்து சாய்த்து தின்று அழித்து வருகிறது. அல்விளாகம் பகுதியில் விவசாயி முத்துக்குமார் பயிரிட்டிருந்த பத்தாயிரம் கரும்புகளில் தற்போது வரை ஐந்தாயிரம் கரும்புகள் காட்டுப்பன்றிகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறும் விவசாயி, சுற்றுவட்டார பகுதி முழுவதுமே காட்டுப்பன்றிகளின் தாக்கத்தால் செங்கரும்பு விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கரும்பு, வாழை உள்ளிட்ட பயிர்களை நாசப்படுத்தும் காட்டுப்பன்றிகளை அப்புப்படுத்தக் கோரி பலமுறை கோரிக்கை விடுத்த நிலையில் காட்டுப்பன்றிகளை சுட்டுப்பிடிக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியும் இதுவரை வனத்துறை நடவடிக்கை எடுக்காததால் இப்பகுதி விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே விரைந்து இப்பகுதியில் உள்ள காட்டுப்பன்றிகளை சுட்டுப்பிடித்தோ அல்லது உயிருடன் பிடித்தோ அப்புறப்படுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.